என் மகள். மத்தேயு ஒன்பது பதினெட்டுல இருந்து இருபத்தாறு முடிய, மார்க்கு ஐந்து இருபத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி மூணு முடிய, லூக்கா எட்டு நாற்பத்தி ஒண்ணுல இருந்து ஐம்பத்தாறு முடிய உள்ள இயேசு செய்த அற்புதத்தை கவிதையா பார்க்க போறோம். முதலில் பொண்ணு பிறந்தா நீ மகராசன் என சொல்ல கேட்டேன். ஜெப ஆலய தலைவன் நான் மகராசன் ஆயிட்டேன். தூக்கம் வரும்போது என் தோளுக்கு என் மக வந்துடுவா. தூங்கும்போது கோழையினால் என் சட்டையத்தான் நினைச்சிடுவா. ஜெப ஆலயம் செல்லும் போதெல்லாம் வருவேன்னு அடம்பிடிப்பா. அவ பார்க்காத நேரம் நழுவிடுவேன், நான் வரும் வர விழிச்சிருப்பா. எத்தனை வண்டி தெருவில் சென்றாலும் என் வண்டி சத்தம் அறிந்திருப்பா. என் வண்டி சத்தம் கேட்டுவிட்டால் வீட்டின் கதவின் அருகே ஓடி வருவா. என் மகளின் அன்பில் நனைந்தேன். பல வருடம் கழிந்திருந்தது. இப்போது என் மகளுக்கு பன்னிரண்டு வயது ஆகியிருந்தது. இப்போதெல்லாம் நான் வெளியே சென்றால் நான் வருவேன்னு அடம் பிடிப்பதில்லை. ஆனாலும் அவளின் அன்பு என் மீது மாறவில்லை. பள்ளியில் தோழிகள் பிறந்த நாளுக்கு மிட்டாய் கொடுப்பார்கள் இவளுக்கு. சிறிது கடித்துவிட்டு மீதியை எடுத்து வருவாள் எனக்கு. நான் இல்லாமல் எந்த விழா சென்றாலும் என்ன கொடுத்தாலும் அங்கு வரும்போது அவள் கையில் நிச்சயம் இருக்கும் என் பங்கு. படுத்த படுக்கையாகிவிட்டால் என் மகளின் உடலில் வீக்கம், இனம் புரியாத நோயினால் அவள் நலனின் பெரிய தாக்கம். மரித்து மரித்து விடுவாளோ என்று பயந்து மருத்துவரிடம் சென்றேன். அவர் கைவிடவே பக்கத்து ஊரில் இருந்த இயேசுவை பார்க்க விரைந்தேன். தலைவன் என்ற கௌரவமெல்லாம் பார்க்காமல் சென்று எல்லாரும் காண இயேசுவை பணிந்தேன் அவர் பாதம் விழுந்து. என் மகள் மரண அவஸ்தைப்படுகிறாள் என அழுதுகிட்டே சொன்னேன். அவள் மீது நீர் கை வைத்தால் பிழைப்பாள் என கூறி அவரை கூட்டிச் சென்றேன். இயேசுவுடன் சீடரும் மக்களுமாய் நடந்தோம் விரைவாக. செல்கையில் பெரும்பாடுள்ள ஸ்திரீ தொட்டாள் இயேசுவை மெதுவாக. இந்த சூழ்நிலையில் எங்களின் பயணம் தாமதமாக செய்தி வந்தது வீட்டிலிருந்து என் மகள் மரித்தாள் என்பதாக. தலையெல்லாம் சுற்றினது, என் உலகமே இடிந்து விழுந்தது போல் இருந்தது. பயப்படாதே விசுவாசம் உள்ளவனாயிரு என்ற இயேசு சத்தம் பலன் கொடுத்திருந்தது.
பெரும்பாடுள்ள ஸ்திரீயை அனுப்பிட்டு சென்றடைந்தோம் என் வீட்டு முற்றம். கேட்டது காதில் தாரை ஒலியுடன் சந்தடி உள்ள அழுகை சத்தம். அழாதேயுங்கள் மகள் மரிக்கவில்லை, தூங்குகின்றாள் என்றுரைத்தார். நம்பாமல் நகைத்த அவர்களை இயேசு தடாலடியாய் துரத்தி விட்டார். இயேசுவின் வார்த்தைகளை நம்பாத ஒருவரையும் சேர்க்க மாட்டார் இயேசு தனது திட்டத்தில் மறுபடியும். பேதுரு, யாக்கோபு, யோவானுடன் நான் என் மனைவி மட்டுமே இயேசுவுடன் உள்ளே சென்றோம். மகளின் சடலம் மட்டுமே. மகளின் கையை பிடித்து தலி தகுமின்னு இயேசு கூறினார். சிறு பெண்ணே எழுந்திரு என்பது அவர் கூறிய வார்த்தைகளின் அர்த்தமாம். இயேசு கூறினவுடனே உயிர் வந்தது. என் மகள் எழுந்து நடந்துட்டா, பசியாயிருப்பால் உணவு கொடுங்கள் என்று இயேசு சொல்லிட்டார். எல்லாரும் இதை பார்த்தபோது ஆச்சரியப்பட்டு பிரமித்தாங்க. யாருக்கும் இதை சொல்லாதீங்கன்னு உறுதியா இயேசு சொல்லிட்டாங்க. இயேசுவை நீ பார்த்தபோது உனக்கு பிரச்சனை இருந்தது. பிரச்சனையே கூறிவிட்ட பின்பும் அது மோசமா போய் இருந்தது. எவ்விரு நிலைமை உனக்கு இருந்தாலும் பயப்படாமல் நீ இரு, விசுவாசம் உள்ளவனா நீ இரு, நம் தேவன் கைவிடவே மாட்டாரு. பிள்ளைய காக்க எவிருப்பட்ட கஷ்டத்தை நீங்க பாத்தீங்களா? கௌரவம் பார்க்காம இயேசுவுடைய காலில் விழுவான்னு யோசிச்சீங்களா? பிள்ளைய காப்பாற்ற பெற்றோர் எந்த எல்லைக்குனாலும் போவாங்க. அவங்க வயதாகும் போது நல்லா பார்த்துக்கணும். செய் நன்றி மறக்காதீங்க. பிள்ளைய காக்க எவிருப்பட்ட கஷ்டத்தை நீங்க பாத்தீங்களா? கௌரவம் பார்க்காம இயேசுவுடைய காலில் விழுவான்னு யோசிச்சீங்களா? பிள்ளைய காப்பாற்ற பெற்றோர் எந்த எல்லைக்குனாலும் போவாங்க. அவங்க வயதாகும் போது நல்லா பார்த்துக்கணும். செய் நன்றி மறக்காதீங்க. நன்றி.